தன்வகேஷாய வித்மஹே வாக்யசுக்தாய திமஹி தன்னோ சிவ சிவ பிரஜோதயாத். வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா, வேல்வேல் முருகா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம கோயிலுக்கு போயிருப்போம், இந்த தீர்த்தங்கள்லாம் பார்த்துருப்பேன். ராமேஸ்வரத்தில் கோடி தீர்த்தம்னு சொல்லுவாங்க. அதில் சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம்னு இருக்கும், பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையில் அங்கே போய் அந்த திருமூர்த்தி மலையில் அங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆறு ஓடும், அங்கே போய் குளிச்சுட்டு வரணும்னு சொல்லுவாங்க. கோயில்களில் குளம் இருக்கும், அந்த குளத்தில் போய் ச நம்ம வந்து ஸ்நானம் பண்ணுறோம். திருப்பதியில் போய் பார்த்துருப்பீங்கன்னா அந்த ஸ்நானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிடுறது. திருச்செந்தூரில் கடல் நாழிக்கிணறு ஸ்நானம் பண்ணுறது. காசியில் போனீங்கன்னா கங்கையில் ஸ்நானம் பண்ணிவிட்டு வர்றது. நீங்கள் பிரயாக்ராஜில் திரிவேணி சங்கமம், அலகாபாத்தில் திரிவேணி சங்கமத்தில் போய் நம்ம வந்து ஸ்நானம் பண்ணுறது. திருநள்ளாறில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த நலக்குளத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு வர்றது. சரி, இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ திருநள்ளாறில் குளிக்கும்போது பாபங்கள் போகுதுன்னு சொல்கிறாங்க. காசியில் குளிக்கும்போது நம்மளுடைய பாபம் போகுதுன்னு சொல்கிறாங்க. புண்ணியமும் கிடைக்கிதுன்னு சொல்கிறாங்க. திருச்செந்தூரில் கு குளிக்கும்போது முருகனின் திருக்கடாட்சம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. இதே போன்று பாபநாசத்தில் குளிக்கும்பொழுது அதுக்கு ஒரு பலன்கள், திருப்பதியில் ஸ்நானம் பண்ணும்போது அதுக்கு ஒரு பலன்கள். இப்படி இத்தனை நதிகள் இத்தனை குளங்கள் ஏன் அந்த காலத்தில் வச்சுருக்காங்க? இதை மட்டும் ஏன் புண்ணிய நதின்னு சொல்கிறாங்க? எல்லா தண்ணியும் ஒன்று தானே. இப்போ இந்த ஃபிஷ் டேங்கில் உள்ளே ஓடுது இந்த தண்ணியும் ஒன்று தானே. ஏன் இந்த புண்ணிய இதுக்கு மட்டும் புண்ணிய நதின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த நதியிலிருந்து எடுத்துகிட்டு வந்து உள்ளே இருக்கக்கூடிய மூலவருக்கு பூஜை பண்ணுவாங்க. இந்த பூமியில் அந்த நதிக்கு பக்கத்தில் தான் அந்த சுவாமியோடைய சந்நிதி இருக்குது. அந்த சுவாமியோடைய சந்நிதியை தாண்டி அந்த நதியும் அந்த குளமும் அந்த இடமும் அமைஞ்சிருக்கு. அப்போது இறைவனுடைய கட்டுப்பாடும் அங்கே பூஜை பண்ணக்கூடியது அந்த பூமிக்கும் அந்த சுற்றியில் இருக்கக்கூடிய இடங்களுக்கும் அந்த வைப்ரேஷன் சொல்லுவாங்க, அந்த மிகப்பெரிய ஒரு அதிர்வுகள் அது போகும். அப்போது அந்த ஜலம் புண்ணிய ஜலமாக மாறுது. நாம் எத்தனையோ விதமான பாபங்கள் பண்ணியிருக்கோம். அந்த பாபத்துக்காக நிவர்த்தி தெரிந்து தெரியாமல் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா பஞ்சபூதங்கள்லேருந்து நம்மளை சுத்தி பண்ணிக்கலாம்னு நம்மளுடைய சாஸ்திரம் சொல்லுது. பஞ்சபூதங்களில் எப்படி சுத்தி பண்ணுறது? அக்னி மீலே புரோகிதம் அப்படின்னு ரிக்வேதத்தில் சொல்லுது. அதாவது ஹோமத்தின் வழியாக புரோகிதம் பண்ணி நம்மளுடைய பாபங்களை போக்கிக்கலாம். அடுத்தது ஜல மூலேன, அந்த ஜலத்தில் போய் ஸ்நானம் பண்ணி நம்மளால் போக்கிக்க முடியும். நீர், நெருப்பு, அதாவது நீரும் சொல்லிட்டோம் நெருப்பு சொல்கிறோம். அடுத்தது காற்று, நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தின் மூலமாக நம்ம போக்க முடியும். ஆகாசம், தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது மூலமாக நம்ம போக்க முடியும். நிலம், பூமியில் நம்ம வந்து விருட்சம்னு சொல்லக்கூடிய செடியை வளர்த்துறதன் மூலமாக, அதுக்கு தண்ணி ஊற்றுறதன் மூலமாக, பூமியில் வந்து தான தர்மங்கள் பண்ணுறதன் மூலமாக நமக்கு போயிடும். இப்படி அஞ்சு விதத்தில் நம்மளுடைய பஞ்சபூதங்கள் மூலமாக நம்ம பாபத்தை போக்க முடியும். அதில் ரொம்ப ரெண்டு பிரதானம் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நீரும் நெருப்பும். அதில் முதல் பிரதானமாக நீரை சொல்லப்படுகிறது.
கங்கை பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய ஜடாமுடியிலேருந்து வருது. அப்போது இதுக்கு பேர் ஹோலி வாட்டர்னு சொல்கிறாங்க, புனித நீர் அப்படின்னு சொல்கிறது உண்டு. இந்த புனித நீர் இறைவனுடைய பாதத்திலையும் இறைவனுடைய கடாட்சத்திலையும் இறைவனுடைய பூர்ண அனுகிரகமும் பெற்றிருக்கங்காட்டி இதில் நீங்கள் ஸ்நானம் நான் ஸ்நானம் பண்ணும்போது குளிக்கும் பொழுது நம்மளுடைய பாபங்கள் போகிறது. அங்கே ஏதேனும் வேண்டும் பொழுது அந்த தெய்வ கடாட்சம் நமக்கு கிடைக்கிறது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கிறது. அப்போது நீங்கள் சாதாரண வீட்டில் குளிக்கும்போது கூட கங்கே கங்கே கங்கேன்னு சொல்லி தண்ணியை தொட்டு அதுக்கப்புறம் ஸ்நானம் பண்ணிடலாம், அது கங்கா தீர்த்தமாக மாறும் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் புனித ஸ்தலங்களுக்கு போய் புனித நீராடுதல் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. வருஷத்துக்கு அட்லீஸ்ட் இரண்டு முறையாவது நம்ம கடல் ஸ்நானம் பண்ணணும். இதெல்லாம் நம்மளுடைய பெரியவர்கள் கொடுத்த சாஸ்திர முறைகளில் உண்டு. இதை நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் சர்வேன பாப நிவர்த்தி, எல்லா பாபங்களும் நிவர்த்தி ஆகும். சர்வ தெய்வ கடாட்சக, எல்லா தெய்வத்துடைய கடாட்சமும் நமக்கு கிடைக்கும். எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக நடக்குங்கிறது தான் உண்மை. இது போன்ற தெய்வ செயல்கள் நம்மளுக்கு இருந்ததுனாலே நம்மளுடைய வாழ்க்கையில் மேலும் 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 முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.